வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஓர்வலம் வந்த வானவில் நீ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தமிழ் புத்தாண்டு நம்ம வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணணுன்றதை வாங்க பார்க்கலாம். எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் காலையிலே எழுந்து வாசல் தெளித்து சின்னதாக கோலம் போட்டேன். நிறைய பெரிய கலர் கோலம்லாம் எப்போவுமே போடணும்னு ஆசை. சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா வாசலில் வந்து அழகழகாக கலர் கோலம்லாம் பெருசு பெருசாக போடுவோம். ஆனால் இப்போதைக்கு அந்த மாதிரி போட எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. கோலம் போடுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. ஏன்னா அந்த டைம் தான் ஸ்கூலுக்கு கிட்ஸை கிளப்புறது, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அப்படி இப்படின்னு இருக்கும். இருந்தாலும் எழுந்து வந்து வாசல் வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிடணும் அப்படின்னு நினைப்பேன். அன்றைக்கி சண்டேன்றதுனால மறுநாள் வந்து நமக்கு சாமி கும்பிடணும். சண்டே நான்வெஜ் வந்து பகல்லே எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டுக்கு தோசை சாம்பார் தான் சாப்பிட போகிறோம். அதனால் என்ன பண்ணேன், மறுநாள் வந்து எல்லா வேலையும் தனியாக செய்ய முடியாதுன்னு ஈவினிங்கே வந்து பூஜை வேலையை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜை பாத்திரத்தை வாஷ் பண்ணி சந்தைக்கு போய் காய்கறி எல்லாம் பூ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ மறுநாள் காலைல டிஃபன்லாம் செஞ்சு கொடுத்துட்டு குளிச்சுட்டு தான் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து கேஸ் மேடை ஃபுல்லாக கழுவி கேஸ் எல்லாம் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு ப அரிசி பருப்பு என்னென்னலாம் சமைக்கணுமோ தேவையான காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு பருப்பெல்லாம் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் சமைப்பேன். எப்போவுமே வந்து சாமி கும்பிட்ற நாளில் ஹேர் வாஷ் பண்ணிட்டோம்னா நான் மேக்கப் பண்ணலாம் எனக்கு டைமே இருக்காது. ஒரு பொட்டு மட்டும் வச்சுட்டு தலையை தூக்கி க தலைமுடி லைட்டாக காஞ்சதும், ஏன்னா ஈரத்தோடு இருக்கும் இல்லையா, அப்படியே ஒரு கிளிப்பை போட்டுன்னு சமையல் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா பசங்களுக்கும் பசி வந்துடும். அந்த பன்னெண்டு மணிக்கு மேலே படைக்கணும்னா ஒரு மணி ஆயிடுச்சு. பாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா எனக்கு பூஜை பாத்திரத்துக்கு. எப்போவுமே அவள் தான் வந்து பொட்டெல்லாம் வச்சு தருவாள். நான் சின்ன வயசில் எங்கள் அம்மாவுக்கு அப்படி தான் நல்ல நல்ல ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும் சொல்லிவிட்டு அம்மாவுக்கு பூஜை வேலைலாம் செஞ்சு தருவேன். கோலம்லாம் வாசலில் போடுவேன், பூவெல்லாம் கட் பண்ணி சாமிக்கு போடுவேன். எனக்கு வந்து பாப்பா பூஜை பாத்திரம் கொஞ்சம் மட்டும் வச்சு கொடுத்தா அதுக்கப்புறம் அம்மா கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. நான் ஒரு பக்கம் சமையலும் செஞ்சுட்டு ஒரு பக்கம் பூஜை வேலையும் செய்யறதுனால எனக்கு ரொம்பவே எனக்கு டைம் ஆகிடுச்சி. கிட்டத்தட்ட பன்னெண்டரை வரைக்கும் எனக்கு அப்படியே வேலை போயிடுச்சு. நான் நிறைய கூட சமைக்கல. பொங்கல்லாம் கூட கட் பண்ணிட்டேன், செய்ய வேணாம்னு சொல்லிட்டு. சாதம், சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணேன். பாயசம், அப்புறம் வடை, மெது வடை, இதான் நாங்கள் எப்போவுமே செய்கிறது. எங்கள் மாமியார் வீட்டில் என்ன வழக்கமோ அப்படி தான் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது. ஸோ கீழே உட்காந்து உட்காந்து சமையலையும் செஞ்சுட்டு பொட்டெல்லாம் பாதி வச்சுட்டு அவ போனால் மீதி எல்லாத்துக்கும் நான் மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி திரிசல் பத்தி எல்லாமே எடுத்து இனிமேல் தான் வைக்கணும். நடுவில் எழுந்து எழுந்து செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் எப்போவுமே ப்ரீ ப்ரிப்பரேஷனாக பூஜை ஒர்க்கை மட்டும் முடிச்சிருவேன். அதாவது பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறது, துடைக்கிறது, பொட்டு வைக்கிறது எல்லா வேலையும் முடிச்சிருவேன். ஆனால் அன்றைக்கி சண்டேனா நம்ம நான்வெஜ் செய்வோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் செஞ்சுட்டு நான் பூஜை பாத்திரத்தை மட்டும் வாஷ் பண்ணி வச்சேன். பொட்டெல்லாம் எதுவும் வைக்கல, மறுநாள் வச்சுக்கலாம் குளிச்சுட்டுன்ட்டு. ஒரு வழியாக சமையலை முடிச்சுட்டு அப்படியே பூஜை ரூமில் ஒரு ஒரு வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். கற்பூரம்லாம் எடுத்து வச்சுட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுன்னா அதில் துளசி போட்டு வைப்பேன், கற்கண்டு கொஞ்சம் வைப்பேன், வெத்தலை பாக்கு, பழம். நம்ம நல்ல நாளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நியூ இயர்க்கெலாம் வந்து எங்கள் அம்மாலாம் வந்து புளி, மிளகாய், துவரம்பருப்பு, மொச்சை இதெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தவங்க வீட்டு பழக்கம். அதெல்லாம் வச்சு கும்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் இங்கே எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை தான் நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சில விஷயம் எனக்கு பிடிக்கும், அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக செய்வேன். எனக்கு துளசிக்கு சாமி கும்பிட்றது, முருகருக்கு வழிபடுறது இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றனால நான் எக்ஸ்ட்ராவாக எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் எனக்கு பூஜை ரூம் மட்டும் ரொம்ப மங்களகரமாக இருக்கணும். அதனால் நான் ரொம்ப வந்து நிறைய விளக்கு, நிறைய பூஜை பாத்திரம் வச்சுருக்கிறதுனால எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி அழகாக பொட்டு வச்சு நிறைய பூ போடுவேன். எனக்கு சாமந்தி பூ இல்லைன்றது ஒரு வருத்தம். ஏன்னா நிறைய பூ பூஜை ரூமில் போடுவேன். மல்லிகைப்பூ மட்டும் இருந்தனால கட்ட டைமே இல்லை. கொஞ்சம் பூ வரைக்கும் கட்டிட்டு மீதி உதிரி பூவாகவே நான் சாமிக்கிட்ட போட்டுட்டேன். மஞ்சள் தண்ணி பானகம் விநாயகர்கிட்ட வச்சுருக்கேன். விநாயகருக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றிருக்கேன். முருகருக்கு வந்து ஓம் விளக்கு வெற்றிலை தீபம் போட்டு ஏற்றிருக்கேன். இந்த நாள் வந்து புதிய வருஷம் தொடங்கியிருக்கு, நமக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கணும் முருகா, நான் உன்னை நோக்கி வழிபடுறேன்னா எனக்கு வெற்றி மட்டும்தான் நீ தரணும் அப்படின்ற குறிக்கோளோட தான் நான் முருகர்கிட்ட எப்போவுமே வேண்டிக்குவேன். ஸோ குலதெய்வத்துக்காக தாத்தா தாயே எங்களம்மான்னு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருவேன். எங்கள் குடும்பத்தில் நான் மோஸ்ட்லி பயங்கரமாக எந்த விஷயத்துக்காக ப்ரே பண்ணிக்குவேன்னா, குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பாகவும் அவங்களோட எஜுகேஷன் நல்லாவும் இருக்கணும், எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். இப்படி தான் நான் எப்போவுமே வேண்டிப்பேன். நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிலாம் நான் நினச்சதும் கிடையாது, நான் வேண்டவும் மாட்டேன். அப்படி என்னை சுற்றி இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நான் பொதுவாகவே அப்படி தான் கடவுள்கிட்ட எப்போவுமே வேண்டிக்குவேன். நான் இது வரைக்கும் போயிட்டு எனக்கு இது கூட அது கூட நான் கேட்கவும் மாட்டேன். மனசார நம்ம என்ன ஆழ் மனசில் நினைக்கிறோமோ, அதிகமாக நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக கடவுள் நிறைவேற்றுவார் சொல்லுவாங்க. நானும் யோகா முடிச்சிருக்கேன். நான் அந்த மெடிடேஷன்லாம் பண்ணியிருக்கேன். எங்கள் குருஜியோட ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்குன்றதுனால எனக்கு அதை பற்றி நிறையவே உணர்ச்சி பூர்வமாக தெரியும். நீங்கள் ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை டெய்லியும் நினைங்களேன், அதுவே உங்களை சக்ஸஸ் கண்டிப்பாக கொடுக்கும். அதுதான் நான் உணர்ந்தது. கடவுள்கிட்ட டெய்லி போய் எனக்கு இது வேணும் அது வேணும் நான் கேட்டதே கிடையாதுங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி சாமி கும்பிடுவேன், எனக்கு பிடிக்கிற மாதிரி நான் செய்வேன். எனக்கு டைம் இருந்தால் சக்கரை பொங்கல் அதெல்லாம் செஞ்சுருப்பேன். டைமே பத்தலை, தனியாக நான் எவ்வளோ வேலை செய்கிறது. ஸோ பூஜைக்குன்னு விளக்கேற்றும் போது தான் இவர் வந்து தேங்காய் உடைக்கிறது, கற்பூரம் காட்டுறது அந்த மாதிரி செய்வாரே தவிர மற்ற எந்த வேலையுமே செய்ய மாட்டார். அவர் இல்லைன்னா நானே தேங்காய் உடைச்சிட்டு பாப்பா ஊதுவத்தி காட்ட சொல்லிவிட்டு நாங்கள் தனியாகவே சாமியெலாம் கும்பிடுவோம். ஏன்னா அவங்க அடிக்கடி அவுட் ஸ்டேஷன் போயிட்டாருன்னா நாங்கள் தனியாக வந்து எப்படி கும்பிடணுமோ நான் அந்த ஃபாலோ அப்பை கரெக்டாக பண்ணுவேன். நான் புது புரட்டாசி டைம்லாம் கூட அவங்க அப்பா இல்லை ஆஃபீஸ் போயிட்டால் கூட நாங்கள் சாமி கும்பிட்டு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். நான் அந்த சாமி கும்பிட்ற விஷயத்தில் மட்டும் எந்த தடங்களும் இருக்கக்கூடாது, கரெக்டாக ஃபாலோ பண்ணணுன்னுவேன். அதே மாதிரி எனக்கு அந்த தடங்கல் வந்ததே கிடையாது. அந்த நாளில் வந்து நான் கரெக்டாக சாமியும் கரெக்டாக கும்பிட்டுருவேன். இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு போயிட்டு தலைவாரி மேக்கப் பண்ணிட்டு வரத்துக்குலாம் எனக்கு டைம் கிடையாது. ஏன்னா பசங்க பசியோடு வெயிட் பண்ணுறாங்க, எல்லாருமே பசியோடு இருக்காங்களா, அதனால் அப்படியே பரவாயில்ல. நான் காலையில் எப்படி குளிச்சுட்டு சாரி கட்டி ஒரு பொட்டு வச்சு விபூதி வச்சேன் பார்த்தீங்களா, அதே இதுலேயே சமைச்சு முடித்து பூஜை வேலையை முடிச்சுட்டு எல்லாருக்கும் பரிமாறிட்டு லாஸ்ட்டாக தான் நான் சாப்பிடுவேனே. எனக்கு வந்து எவ்வளோ பசினாலும் நான் தாங்கிக்குவேன். ஏன்னா அந்த சாமி கும்பிட்ற நாளில் மட்டும் காலையில் ரெண்டே ரெண்டு தோசை தான் சாப்பிட்டேன். விரதம் இருந்து எல்லா வேலையும் செய்கிற அளவுக்கு நம்ம உடம்புல வந்து தெம்பில்லை, நமக்கு வயசாகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்குது. ஸோ ஃபாஸ்டிங்லாம் இருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு மயக்கம் வந்துடும். அதனால நான் என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு வேலையை செய்வேன். அஞ்சு இலை போடலாம், இல்லை மூணு இலை போடலாம். இந்த ஒரு இலை மட்டும் எங்கள் வீட்டில் போடுறது பழக்கம் கிடையாது.
தொட்டு தூரமா கும்பிட்டு விபூதி வச்சுக்கோ.
அதனால நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோமா, அஞ்சு இலை போட்டு படைச்சி இலையிலேயே சாப்பிட்ருவோம் நாங்கள். அன்றைக்கி அதான் சொன்னேன் இல்லையா, சாம்பார் வாழைக்காய் இதெல்லாம் தான் செஞ்சால் தேங்காய் உடச்சி வச்சு மஞ்சள் தண்ணி பானகம் வச்சுட்டு கற்கண்டு மேலே வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். என்னோடய பூஜை ரூம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி அவ்வளோ தெய்வீக மணமாக இருக்கும். ஏன்னா தசங்கம், ஊதுவத்தி, சாம்பிராணி எல்லாமே நான் ஏற்றி வச்சுருப்பேன். எனக்கு வந்து இந்த மாதிரி விளக்கு வந்து பூஜை ரூமில் எரியும் போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த விளக்கின் வெளிச்சத்தில் அந்த பூஜை ரூமை பார்க்கும்போது ரொம்ப வைப்ஸ், அந்த குட் வைப்ஸ் என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். நம்ம போய் அந்த பூஜை ரூமில் நின்று எது கேட்டாலுமே எனக்கு கிடைக்குன்ற ஒரு சந்தோஷம்தான். ஸோ எப்போவுமே எனக்கு பூஜை வேலை செஞ்சோம்னா ரெண்டு நாள் தேவைப்படும். அன்றைக்கி ஈவினிங் வந்து நாங்கள் வெளியே போயிருந்தோம். ஏன்னா பசங்க லீவு நல்ல நாள்லன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போக முடியல. நான் எப்போவுமே பெட்லலாம் படுத்து தூங்குறேன் அப்படின்னா நான் கோயிலுக்கு போக மாட்டேன், குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போகணும்னு நினைப்பேன். அதனால் நான் கோயிலுக்கு ஈவினிங் போகல. அப்படியே சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு. நான் வெளியே சாப்பிட்றதுமே ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேங்க. நான் வெளியே எதுவுமே சாப்பிடல. ஏன்னா எனக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்குது, டைஜஷன் ப்ராப்ளம் ஆகுது. அதனால் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டோன்னு வைங்களேன், ஏதாவது ஒன்று கேட்பாங்க. நான் எப்பவுமே மூக்கலை சுண்டல், அப்படி இல்லைன்னா சமோசா அவ்வளோதான் வாங்கி தருவேனா. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் வேணும்னு ஒரே அடம். நான் வேணான்னு சொன்னால் அப்புறம் அவங்க அப்பா ஒரே ஒரு பிளேட் வாங்கி மூணு பேரும் ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்னாரு. என்னை கேட்டார், நீ என்ன சாப்பிட்ற? எனக்கு எதுவுமே வேண்டாம். போன வாட்டி ஃபஸ்ட் டைம் அவங்க ஆசைப்பட்டு கேட்டதுனால அந்த ப்ரௌனி வாங்கி கொடுத்தேன். இந்த டைமும் போயிட்டு அந்த சாக்லேட்லாம் சுற்றுதுன்னு பார்த்துட்டு கேட்டாங்க. இல்லை, ஒரு டைம் சாப்பிட்டீங்களா, அதோட அந்த ஆசை முடிஞ்சிடுச்சு, நான் வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் எதுவுமே சாப்பிடல. அவங்க மூணு பேரும் ஒரே ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வெளியே வந்தால் ஏதாவது ஒன்று வாங்கி தரணும், ஆனால் அது ஹைஜீனிக்காக இருக்கணும்னு நான் நினைப்பேன். எங்கே கேட்க மாட்றாங்க. அதனாலே உங்களை மோஸ்ட்லி நான் அவாய்ட் பண்ணிவிட்டு நானும் அவரும் மட்டும்தான் போவோமே. எது சாப்பிட்லாம் எங்கே சாப்பிட்லாம் அப்படின்றது ரொம்ப நான் யோசிக்கிறேன் இப்போல்லாம். ஏன்னா நிறைய வீடியோஸ் பார்க்கறதுனால எனக்கு பயமாக இருக்குது. ஸோ அன்னைக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு எங்கள் வீட்டில் இப்படி தான் எல்லாமே போச்சு. இப்படி தான் செலப்ரேட் பண்ணோம். பெருசாக நாங்கள் ரொம்பலாம் செலப்ரேட் பண்ண மாட்டோம். முக்கியமாக காலையில் சாமி கும்பிட்றோமா, நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றோமா, ஈவினிங் ஏதாவது கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினைப்போம். ஒரு வேளை கோயிலுக்கு போக முடியலன்னா சும்மா ஷாப்பிங் போவோம்.
பேக் பெயின் வராம.
ஆக்சுவலாக பெட்டு வந்து எங்களுது கிழிஞ்சிடுச்சு. அந்த பெட்டு வந்து எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் ஆக போகுது என் கல்யாணம் தண்ணிக்கு வாங்கினது.
ம் ஆஹா, குயின்
ஆ, குயின் சைஸ் தான்.
குயின் சைஸ் இதான் ஆல்ரெடி எங்ககிட்ட இருக்கு. ஸோ நல்லதா.
அதாவது இந்த கிளைமேட் கேட்ட மாதிரி சேஞ்ச் பண்ணி போடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நல்லதா காட்டுங்க.
இந்த மாதிரி சூப்பர்லாம் சூப்பர்.
உங்க அக்கா வாங்கினாங்களே பிரபு.
இங்க வாயா, எங்க பார்த்து இருக்கா பாரு. இந்த ஃப்ளவர் பெட்
இதாண்டா நம்ம கிட்ட இருக்கு வீட்ல ஆல்ரெடி.
தானே அத்தை வாங்கினாங்க.
ம்
நான் இந்த வாங்கிக்கலாமே.
ஆ சூப்பரா. சரி
அம்மா, இதே வாங்கிக்கலாமா அடுத்து?
இரு வழி விடு.
போமா இது. ம்
அம்மா, இது வாங்கிக்கலாமா அடுத்து?
மூணு பேர் பக்கத்து தானே?
இந்த பெட்
ம் மூணு பேர் படுக்கிறதா.
மூணு பேர்.
எத்தனை?
பெட்டு வந்து பார்த்தோம் டுவெல் தௌசண்ட் சொன்னாங்க. ஸ்லீப்வெல் மேட்ரஸ் தான். ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு வந்து ஈவினிங் வந்து நான் இந்த பாவை நோன்பு பற்றியும் ஆண்டாளுடைய கதைகள் பற்றியும் நான் லோகிக்கு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அதை வந்து இன்றைக்கி படம் நாங்கள் வச்சோம், டிவியில் டக்குன்னு வச்சோம், இந்த படம் வந்தது. ஸோ இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு வச்சோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆண்டாள் வந்து லக்ஷ்மியோட ஒரு ரூபம் தான் அவங்க. அவங்க சின்ன வயசில் எப்படி பிறந்து வளர்ந்து அந்த பூவை வந்து அவங்க மாலையை அவங்க சூடிக்கொண்ட சுடற்கொடியேன்ற இது வந்து நம்ம திருவள்ளூரில் இருக்கிற வீரராகவ பெருமாள் கோயிலில் சூடிக்கொண்ட சுடற்கொடியேன்ற இதில் ஆண்டாள் தனியாக அங்கே ஒரு சிலையாக இருப்பாங்க. நான் அந்த கோயிலுக்கு போகும்போது பார்த்துட்டு வந்தேன். அங்கேயும் பெருமாள் பள்ளி கொண்ட மாதிரி படுத்துட்டு தான் இருப்பார். வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஸ்டோரி எல்லாமே அங்கே இருக்கும். நாங்கள் திருப்பதிக்கு எப்போ போவோம்னு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி கண்டிப்பாக திருப்பதிக்கு போய் விசிட் பண்ணிட்டு வருவோம். ஆனால் வந்து எப்போவுமே லீவ் டைம் மட்டும் போகவே மாட்டோம். ஸ்கூல் இருக்கிற டைம் போனால் தான் அங்கே கொஞ்சம் காலியாக இருக்குமே. எனக்கு இந்த கூட்டம்னாலே கொஞ்சம் பயம், அலர்ஜி. அதனால தான் நான் அந்த பெரிய பெரிய கோவிலுக்குலாம் போகணுன்னா ரொம்ப யோசிப்பேன். போகணுன்னாலே நம்ம உடம்புக்கு அதெல்லாம் செட் ஆகாது. வெளியெல்லாம் போனாலே எனக்கு இந்த வாமிட் சென்சேஷன்லாம் வந்துருமா, பஸ்ஸு ஒத்துக்காது, ட்ரெயின் ஒத்துக்காது. இதனாலே நான் வெளியே போகிறதே அவாய்ட் பண்ணிவிடுவேன்.
அங்க பாத்தியா லோக்கி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog-ஐ கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.